அவர்கள் இயேசுவை கடவுளின் மகனாக ஏற்க மறுத்தார்கள். மார்ச் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. மறையுறை சிந்தனை. ஆபிரகாம் கடவுளை முழுமையாக நம்பினார். அவரது கீழ்ப்படிதலும் உறுதியான விசுவாசமும் கடவுளுக்கும் அவருக்கும் இருந்த உறவை வலுவூட்டியது. அதனால்தான் ஆபிரகாம் நம் அனைவருக்கும் விசுவாசத்தின் தந்தை ஆவார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் யூதர்கள் கடவுளை நம்பவில்லை. ஏனெனில் அவர்களின் இதயங்கள் கடினமாக இருந்தது. அதனால் அவர்கள் இயேசுவை கடவுளின் மகனாக ஏற்க மறுத்தார்கள். மேலும் அவர்களின் விசுவாசம் நம்பிக்கையற்றதாகவும் இருந்தது. அதனால் அவர்கள் இயேசுவின் செயல்பாடுகள் அனைத்திலும் குறை தேடி கொண்டிருந்தார்கள். இன்று நம்முடைய இதயங்களும் யூதர்களைப் போன்று கடினமான உள்ளமாக உள்ளதா என்று சிந்திப்போம். அவ்வாறு கடினமான உள்ளமாக இருந்தால் இறை விசுவாசத்தில் மாற்றிக்கொ.